காமத்தை அடக்கும் இந்த ஐந்து உணவுகள். காமம் அது தவறில்ல, ஆனா அதுக்கு அடிமையாவதே ஆபத்து. கவனம் சிதறதா? மனம் எப்போதும் தவறான எண்ணங்களிலா? உடல் சோர்வா இருக்கா? அப்படின்னா உங்க பிரச்சனை மனசுல மட்டும் இல்ல, உங்க உணவுல கூட இருக்கு. இன்னைக்கு காமத்தை அடக்கி மனதை கட்டுப்படுத்தி உடலை வலுவாக்கும் ஐந்து அற்புதமான உணவுகள் பற்றி தான் பேசப் போறோம். இந்த வீடியோ கடைசி வர பாருங்க. ஏன்னா ஐந்தாவது உணவு உங்க வாழ்க்கை பார்வையையே மாற்றும். முதலாவது நெல்லிக்காய். சின்ன காய், ஆனா சக்தி பெருசு. நெல்லிக்காய் உடம்புல அதிகமாக இருக்கும் ஹார்மோன் கலவரத்தை சமன் செய்கிறது. அதிக காம எண்ணங்கள், அதிக உடல் சூடு இரண்டையும் குறைக்கும். காலையில வெறும் வயிற்றுல ஒரு நெல்லிக்காய் அல்லது நெல்லிக்காய் சாறு. மனம் தெளிவா மாறும், கட்டுப்பாடு இயல்பா வரும். இரண்டாவது பாதாம், வால்நட். பல பேரு நினைப்பாங்க நட்ஸ் சாப்பிட்டா காமம் அதிகரிக்கும்னு. அது தவறு. இந்த நட்ஸ் மூளை சக்தியை அதிகரிக்கும், சுய கட்டுப்பாட்டை வலுப்படுத்தும். ஒரு வலுவான மூளை இருந்தா காமம் உங்க முதலாளி இல்ல, நீங்க தான் முதலாளி. இரவு ஊற வைத்த ஐந்து பாதாம், இரண்டு வால்நட் போதும். மூன்றாவது சிறுதானியங்கள். அதிக காமம் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? சர்க்கரை அதிகம், இரத்த ஓட்டம் கட்டுப்பாடில்லாம போறது. சிறுதானியங்கள் சர்க்கரையை சமன் செய்து உடலை நிலைநிறுத்தும். உடல் நிலைநிறுத்தப்பட்டா மனம் தானாக அமைதியாகும். நான்காவது வாழைப்பழம். இதுல இருக்கிற potassium and vitamin B six மூளை நரம்புகளை அமைதிப்படுத்தும். அதிக காம எண்ணங்கள் வர்றது பல நேரம் மன அழுத்தத்தால தான். வாழைப்பழம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸ குறைக்கும். மாலை நேரத்தில் ஒரு வாழைப்பழம், மனம் லைட்டா ஆகும். இப்ப இந்த வீடியோவோட இதயம் கீரைகள். முருங்கை, அரைக்கீரை, பசலை. கீரைகள் உடம்புல உள்ள அதிக சூட்டை குறைக்கும். சூடு குறைஞ்சா காமம் குறையும். ஆனா இதுக்கு மேல ஒரு உண்மை இருக்கு. கீரை சாப்பிடுறவங்க பொதுவா ஒழுக்கம், பொறுமை, உள் அமைதி அதிகமா இருக்கும். ஏன்னா உங்க உடல் சுத்தமான எரிபொருள் வாங்க ஆரம்பிக்குது. உடல் சுத்தமானா எண்ணங்கள் சுத்தமாகும். நினைவில் வச்சுக்கோ, காமத்தை அடக்க மந்திரம் தேவையில்லை, மருந்து தேவையில்லை. சரியான உணவு பிளஸ் சரியான பழக்கம், அதுவே தீர்வு. நீ உணவை கட்டுப்படுத்தினா ஒரு நாள் நீ வாழ்க்கையையே கட்டுப்படுத்த ஆரம்பிப்பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா ஒரு லைக் போடுங்க. இன்னும் இப்படியான மனம், உடல், வாழ்க்கை மாற்றம் உண்மையான வீடியோக்களுக்கு Arivom Ayiram சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்க ஒவ்வொரு கிளிக்கும் ஒரு புதிய அறிவின் தொடக்கம்.